மக்களே, இன்னைக்கு வந்து வச்சுக்கோங்களேன், ஒரு காட்டு பகுதிக்குள்ள ஒரு சென்டரில் நாம் இன்னைக்கு ஒரு த்ரில்லிங்கான ஒரு பயணம் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இங்கே வந்து சம்பவங்கிறது வெறித்தனமாக இருக்குங்க. ஃபுல் அண்டு ஃபுல் பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் தான் சுற்றிலும் பாருங்க. ஃபாரஸ்ட் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. காடுகள்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது. அதுவும் இந்த கிளைமேட்டில் பார்க்கும்போது செமையாக இருக்குங்க. பாருங்க, வெறித்தனங்க. கொலை மாசு பார்த்தீங்கன்னா ஒரு மேக்க அந்த குண்டெல்லாம் ஒன்று வந்து போயிடும் கீழே வந்து.
ஆ ஐயா, ரயில் ரயில் ஐயா, அதெல்லாம் எடுக்கல
என்ன ரயில்காரர் எடுக்காத, சென்ட்ரல் கவர்மெண்ட் வேற.
ஐயா.
இங்க பாருங்க, பஸ்ஸுக்காரன் பாருங்க, எங்கே போய் வழியில பாருங்க, உப்பைக்குள்ளே போய் விழுறான் பாருங்க. கொடுமை. எல்லாம் லைசன்ஸ் கொடுத்துருக்காங்களா இல்லையான்னு தெரில. இல்லை ஹெவி டிரைவரா? ஓ, கூட்டம் அங்கே இருக்கு போல. ஓ, அங்கே கூப்பிட்றாங்க போல. பாருங்க, ஒரு டூரிஸ்டே இந்த கோயிலுக்கு இவ்வளோ கோயில் மக்கள் இந்த கோயிலுக்கு இவ்வளோ பேர் வராங்களா? என்ன சொல்றேன்னே நம்ப முடியலைங்க. பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு டூர் பஸ்ஸு இந்த கோயிலுக்கு இவ்வளோ பேர் வராங்கன்னா ஆச்சரியமா இருக்குங்க. பார்க்கும்போது செமையா இருக்குது. இங்கே பாருங்க, எவ்வளோ ஜனம் பாருங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இரநூறு முந்நூறு பேர் இருப்பாங்க. பார்த்தீங்க பாருங்க, எந்த கோயில் தாங்க அந்த கோயில் சரியா தெரில. அந்த கோயில் கல்லாம் கல்லுலாம் கல் ஓட்டுறதுக்கு கூட அந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆச்சு அந்த கோயில். என்னங்க நம்ப முடியலைங்க. ஓ my God, நானும் இதே ஊரில் தான் இருக்கேன். ஆனால் பட் இப்படியெல்லாம் அந்த கோயில் இவ்வளோ ஃபேமஸாக நினச்சி கூட பார்க்கலைங்க. அந்த அளவுக்கு சரியான ஃபேமஸ் நினைக்கிறேன். அது மட்டும் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இங்கே உள்ள அந்த இடம் செமையா இருக்குது. ஆ அந்த கல் மேலாம் ஏறி படுத்துக்கலாம் படுத்துக்கலாம் உருண்டு பிறண்டலாம், என்ன வேணாலும் பண்ணலாங்க. எதுவுமே கிடையாது, எது கேட்பாருமே கிடையாது. இந்த பக்கம் அப்படியே கீழே இறங்கலாம் வச்சுக்கோங்க, ரைட்ல அப்படி உள்ள இறங்கலாம், அப்படியே நதி அப்படியே சொல்றேன்னா வச்சுக்கோங்க, தென்பண்ணையார் நதி இதுதான் ஓடிட்டு இருக்கு. தென்பண்ணையார் நதி இதெல்லாம் ஓடிட்டு இருக்கு. அதில் குளிச்சு நீர் ஆடுங்கன்னா வச்சுக்கோங்களேன், தீராத பாவங்களெல்லாம் தீர்ந்து போயிருங்க. தென்பண்ணையாரே இதுல தான் ஓடிட்டு இருக்கு. எவ்வளோ டூ வீலர் பாருங்க, இந்த வாட்டி பாருங்க, இந்த ரோட்ல. அதுவும் ஒரு சாதாரண ஒரு சின்ன ரோடு தான் இது, பெருசாலாம் கிடையாது. சரியான போக்குவரத்து. ஆனால் பார்த்தா வச்சுக்கோங்க, பயங்கரமான ஆபத்தான வளைவு, டர்னிங் பாயிண்ட்லாம் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, யூ ஷேப்ல இருக்கு பாருங்க. வேற லெவலு, வெறித்தனம் சொல்லலாம் அந்த அளவுக்கு. நம்ம மக்கள் அங்கே உட்காந்துருப்பாங்களே, இன்னும் ஒன்றும் ஆளே காணோம், எங்க இருக்காங்கன்னு தெரியல. இந்த புளிய மரம் வந்து ரொம்ப ரொம்ப டேஞ்சரான புளிய மரம். அதாவது நைட் டைம்ல இங்கே ட்ராவல் பண்ணால் இந்த புளிய மரத்தை பார்த்தாலே போதுங்க, எல்லாருமே நடுங்கிருவாங்க. எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி நடுங்கிருவாங்க அந்த அளவுக்கு. வண்டி வந்துட்டே இருக்கு, போயிட்டே இருக்கு. எப்படி இருக்கு பாருங்க, செமையா இருக்கு பாருங்க. அப்படியே வேற லெவலு. அப்படியே அந்த மரத்தை ரெண்டுல அப்படியே சந்துக்குள்ள வர மாதிரி இருக்கு பாருங்க. இந்த இடத்துல மட்டும் வேற லெவலா இருக்கு பாருங்க. இந்த இடம் மட்டும் செம்மையா இருக்கு. வண்டி வரும்போது பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு அற்புதமா இருந்தது. தென்பண்ணையார் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் போயிட்டு இருக்கு. சரியா கா உங்களுக்கு காமிக்க முடியல, இருங்க மறுபடியும் காமிக்கிறேன். தென்பண்ணையாரு என்ன வாய்க்கு முகமுடியெல்லாம் போட்டு வண்டி ஓட்டுறாங்க போல. சென்ட்ரல் கவர்மெண்ட் பாருங்க எந்த அளவுக்கு வேலை செஞ்சிருக்கு பாருங்க. பணம் பாருங்க எப்படி குமிஞ்சிட்டு இருக்கு பாருங்க. ரயிலோட புட்டு போ அப்படின்னு சொல்றது பேத்து போட்டு போறாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு பயங்கரமா வேலை ஹார்ட் ஒர்க் நடந்துட்டு இருக்கு.
இங்க பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு மிகப்பெரிய ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது. கிட்டத்தட்ட ரெண்டு பசங்க அப்படி ஸ்பாட் அவுட்டு. இந்த டர்னு தாங்க இருக்கிறதே ரொம்ப மோசமான டர்னு. இந்த இடம் ரொம்ப மோசமான இடம், டேஞ்சர் சொல்லலாங்க.
ஏன்டா காரு வந்து வருவான்.
ஆ பின்னாடி காது அடிச்சு தூக்கிட்டு போறான். இந்த இந்த டர்ன் தாங்க கரெக்டாக பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அந்த போர்டு வச்சுக்கோங்க பார்த்தீங்களா, இங்கே பாருங்க அந்த டர்னு பாருங்க. இந்த இடத்துலயே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது. ரெண்டு பசங்க ஸ்பாட்லேயே அவுட்டு. வாவ், என்னங்க நடக்குது இங்க பாருங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டா இதுங்க. என்னங்க எல்லாமே வலையை போட்டு இந்த அளவுக்கு அப்படியே வேற லெவலில் கொண்டு வந்துருவாங்க ரயில்வே ரயில்வே ட்ராக்கு. கார்ல பாருங்க, எங்க ஃபாரின் கார்லாம் அந்த பக்கம் போகுது பாருங்க, செம்மையா இருக்கு. நம்ம ஃபாரின் கார் எடுக்கிறதா இல்லை அந்த ரயில்வே ட்ராக் அது பண்ணி எடுக்கிறதாங்க பாருங்க தெரியல, எதுவுமே தெரியல. அந்த அளவுக்கு செம்மையா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அது இந்த காட்டுக்குள்ள ஒரு ஃபாரின் கார் போனா நம்ப முடியல என்னாலே. அந்த அளவுக்கு அந்த கோயில் வந்து ஃபேமஸான கோயில் நினைக்கிறேன். நம்ம மக்கள் அங்கே உட்காந்துருக்கிறாங்கெல்லாம் இன்னொரு கோயில் ஃபேமஸ் பண்ண மாதிரி. இதுதாங்க தென்பண்ணையாறு பாருங்க, குறுக்கா போயிட்டு இருக்கு பாருங்க. இதாங்க தென்பண்ணையாறு. பார்த்தா அந்த கோயிலுக்கு அடியில் போயிட்டு இருக்கோம். அதுதான் தென்பண்ணையாறு. அதுல வந்து முற்றிலும் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், எந்த மிக்சிங் கிடையாது. அதாவது டிச்சி தண்ணியோ சாக்கடை தண்ணியோ எதுவுமே கிடையாது. எல்லாம் வந்து காற்றுல இருந்து அடி சொல்றதா வச்சுக்கோ, இயற்கையில் வரப்பட்ட தண்ணி. ஆ
மரத்து மேல இருந்து விழுந்து வர
அப்படியே மரத்துலையும் கல்லுலையும் எல்லாத்துலேயும் கலந்து வர தண்ணிங்க. நீங்க தீராத வியாதியை கூட அந்த தென்பண்ணை ஆற்றுல குளிச்சுட்டு போனீங்கன்னா கூட அந்த வியாதியெல்லாம் தீர்ந்துடும். அந்த அளவுக்கு ஒரு ஃபேமஸான இடம். அதாவது தென்பண்ணை ஆறும் கலந்து இப்படி ஒரு இடத்துல ஒரு கோயிலும் சமயத்துல.
சும்மா போயிட்டு இதான் சும்மா போயிட்டுலாம் வேஸ்ட்டுங்க.
இங்க பாருங்க எப்படி போயிட்டு பாருங்க, தென்பண்ணை ஆற்றுல தண்ணி பாருங்க, ஒரு குறுக்காடி போயிட்டு இருக்கு பாருங்க.
சும்மா போயிட்டு வேஸ்ட்டுங்க. இந்த மாதிரி தண்ணி போகாதுங்க.
இந்த மாதிரி தண்ணி பாருங்க, தண்ணி பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, வேற லெவலா இருக்கு பாருங்க. நம்ம மக்கள் பாருங்க உட்காந்துருக்காங்க எல்லாம், அப்படியே சாப்பாடு இதில் போல எல்லாம் உட்காந்துருக்காங்க, அமைதியாக உட்காந்துருக்காங்க. இங்க பாருங்க, எல்லாம் மழை ஏறதுக்காக நம்ம மக்கள் எல்லாம் அப்படியே அமைதியாக உட்காந்துட்டு இருக்காங்க. இப்போதைக்கு எதுவும் ஃபுட்டு எதுவும் கிடைக்கல. இருந்தால் அதுங்களுக்கு ஏதாவது போட்டு போகலாம். நானே அந்த ரேஞ்சு தான் இருக்கேன். இங்கே ஏதோ ஒரு பாக்ஸ் இருக்கு போல, ஒரு பணம் போய் மூட்டையாக இருக்குமோ பாக்ஸில்? ஒன்றும் இல்லைங்க. நானும் ஏதோ பாக்ஸ் தனியாக இருக்குது போல, ஒரு பணம் கட்டு தான் இருக்கு போல அப்படின்னு எட்டி பார்த்தா வெறும் எம்டியாக இருக்கு. என்ன எனக்கு வந்த சோதனை. இந்த மாதிரி இந்த இடத்த வந்து சொல்லிட்டே போகலாங்க, அவ்வளோ ஒரு ஃபேமஸான இடம். இங்கே பாருங்க, நம்ம மக்கள்லாம் பாருங்க எப்படி பிரிட்ஜ் மேலே அப்படியே அழகாக பேன் பார்த்து உட்காந்துக்கிறாங்க பாருங்க. சும்மா அதில் வண்டி பார்த்தோம்னா வச்சுக்கோங்களேன், நிமிஷம் நிமிஷம் வண்டி பறந்துட்டே இருக்கு. அதாவது ஹைவே கூட தோத்துரும் இந்த இடத்துக்கு பொறுத்த வரைக்கும். அந்த அளவுக்கு நிறையா மக்களும் சரி, நிறைய லவ்வர்ஸ்ல இருந்து எல்லாருமே இங்க பாருங்க, நம்ம மக்கள் எங்க தான் ஜாஸ்தியாக இருக்கிறாங்க. அப்படியே கீழே உட்காந்துக்கிறாங்க பாருங்க, வருஷம் உட்காந்துருக்காங்க பாருங்க, எப்படி உட்காந்துருக்காங்க ஜனங்க பாவம். ஏதாவது கிடைக்குமான்னு உட்காந்துருக்காங்க. எல்லாம் பாருங்க, எந்த அளவுக்கு வண்டி பாஸ் ஆகிட்டு பாருங்க. ஒரு டோல்கேட் போட்டால் கூட சரியான நல்லா வருமானம் போல. இந்த இதை வச்சு இங்கே நல்லா பார்க் மாதிரி ரெடி பண்ணலாம். ஆனால் யாரும் பண்ண மாட்டாங்க. ஒரு ஒருத்தர் ஹெல்மெட் போட்டு போறாரு. எவ்வளோ பசுமையா இருக்கு, அப்படியே ஜில்லா இருக்கு, ஜில்னஸா இருக்கு அப்படியே. ஆ ஓ my God, என்னங்க காசு பணம், என்னங்க ஏசி வாங்கி லட்சக்கணக்கில் ஏசி வாங்கி மாட்டி என்ன யூஸு?
ஏசியே போட்டுருங்க.
கரண்ட்டு கரண்ட் பில்லு கட்டணம் தான் மிச்சம். அங்கே பாருங்க எப்படி தாவுறாங்க பாருங்க, அப்படி ஜில்லுன்னு கேக்குது அப்படியே. வா அற்புதங்க. நல்லா பேன் பாடுறா, டேய் பேன் பாரு, நல்லா பாரு. பாருங்க அப்படியே உட்காந்துக்கிறான் பாருங்க, பாடு பாய் பசங்க பாரு, குறுக்க போறான் பாருங்க. வண்டி வருது, டேய் வண்டி வருது தெரியலடா. எல்லாம் உங்களால் வெளுத்து கட்டணும், உங்களெல்லாம் உங்களெல்லாம் வேலைக்கு போட்டு நிற்கணும். உங்களெல்லாம் கோல் கையில் வச்சு உட்காந்துக்குதுங்க மக்களே. ஓ my God, ரொம்ப டேஞ்சரு, ரொம்ப டேஞ்சருங்க அது, ஒரு டேஞ்சர் ஜோன். அதுக்கெல்லாம் நம்ம என்னைக்குமே வந்து எப்படி சொல்றோம் வச்சோங்களேன், ஃபோன் பேசிட்டே போறாரு பாருங்க ஒருத்தர். அது இந்த மாதிரி ஒரு டேஞ்சரான ரோட்ல வண்டி வரத கூட தெரியாது, ஃபோன் வேற நிப்பாட்டிட்டு பேசிட்டு போகலாம். அதெல்லாம் எங்கங்க சொன்னா கேட்கறாங்க, கேட்கறதே இல்லை. ஏதோ ஒரு கார்காரன் வராங்க, இப்போதான் ஒரு கார்காரன் பார்த்தேன், அது மட்டும் பாருங்க டிஎன் ஒரு எங்க தொங்கிட்டு இருக்கிறான் பாருங்க அந்த இடத்துல. கீழே கணம் உளுந்து தொலைய போறீங்களா டேய், மண்டையில அடி படிச்சா அப்புறம் எங்க போறது? காருக்காரன் அடிச்சு ஓவர்டேக் பண்ணுங்க, ஓவர்டேக் பண்ண முடியாது இப்போதைக்கு.
என்ன ஒரு ஆறு இருக்குது, டேம் இருக்குது, அது சுத்தி போட்டோம்.
அது உள்ள அறுதடி பிரிட்ஜ் உள்ள தானே, அது ஏற்கனவே போட்டேன், அது போட்டேன்டா வீடியோ போட்டேன். என்னங்க பா பரமா, நாலு வருஷம் பரமா காதால கேட்டதை இப்ப கண்ணால பார்த்தேன் பரமா. ஓ my God, என்னடா பண்றீங்க டேய்? தென்பண்ணை யாரு போயிட்டு இருக்குடாங்க, நாஸ்கதி பண்ணிட்டு இருக்காதீங்கடா அங்கங்க நிப்பாட்டிட்டு. இங்க கண்டிப்பா ஒரு பாத்ரூம் தேவைங்க. ஒரு இடையில வந்து ஒரு சென்டர்ல ஒரு பாத்ரூம் வந்தா மக்கள் நிறைய பேர் பாத்ரூம் யூஸ் பண்ணுவாங்க. ஆனா பட்டு இங்க இருக்கிறதுல தென்பண்ணை ஆறு எவ்வளவு சுத்தமான ஆறு, அதை போய் இவ்வளவு அசுத்தம் பண்றாங்க அவங்க இந்த மக்களை. ராரா ராரா என்னடா இவ்வளவு ஹைட்டு மரம் இருக்குது மரம். இங்க பாருங்க, இந்த மரம் பாருங்க, மின்கம்பம் எல்லாமே வந்து பழசுல இருந்து புதுசுக்கு மாத்திட்டாங்க. ஆனா அந்த மரத்தை பாருங்க, இன்னுமே அகற்றாம அப்படி வச்சுக்கிறாங்க பாருங்க. நல்லா வேலை செய்யறாங்க பாருங்க, அருமையா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. பாராட்டலாம் அவங்களெல்லாம்.
இங்கே மட்டும் தாங்க இப்படி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் வெளியூர்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அந்த டைம் அப்பயே அதை ரிமூவ் பண்ணி ஆகணும். இல்லைன்னா அவங்களுக்கு சொல்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், மேல் இடத்துக்கு ரிப்போர்ட் போயிடும், அவ்வளோதான், அவங்க வேலையே போயிடும். அந்த அளவுக்கு இங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து அசால்ட்டு, எதுலையுமே அசால்ட்டு தான். பாருங்க இந்த கம்பம் பாருங்க, அப்படியே புது கம்பம் பக்கத்தில் பழைய கம்பம் அப்படியே நிப்பாட்டிட்டு இருக்கிறாங்க பாருங்க. இந்த ஈபி கம்பம் பாருங்க, ஒருத்தன் கல் பாருங்க அப்படியே ஏற்றிட்டு போயிட்டு இருக்கான், டோர் க்ளோஸ் பண்ணல. அது பாருங்க முன்னாடி பார்த்தீங்கன்னா லாங்க லாங்கில் கொஞ்சம் போயிட்டு இருக்கு, டோர் க்ளோஸ் பண்ணல, பக்கத்துலேயே கார் போயிட்டு இருக்கு. ஏதாவது ஒரு கல் வந்து ஸ்லிப் ஆகி விழுந்துச்சா வச்சுக்கோங்க, கார் மேலே தான் விழும். காரில் இருக்கிறவங்க அவ்வளோதாங்க, டேமேஜ் தான். இதை சொன்னால் நம்ம பைத்தியக்காரன்னுவாங்க. இல்லை ரொம்ப ஒரு டேஞ்சரான ரோடு இதெல்லாம். ஏன்னா முழுக்க முழுக்க ட்ராவல் பண்ணுறதுலாம் வந்து ரொம்ப ரிஸ்கான ரோடு. இத்தனைக்கும் பாருங்க அந்த லாரியில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இங்கே பாருங்க, அது இங்கே பக்கம் போனாலே எவ்வளோ தவ்வளோ வண்டி பின்னாடி வந்துட்டு இருக்குல்ல. டோரு போடணும் முக்கியமாக, பத்து அடி போனாலே டோரு போடணும். அது கல் இப்படிலாம் வந்து கண்டிப்பாக அசால்ட்டாக இருக்கக்கூடாது. அசால்ட்டாக இவங்க வந்து டிரைவர்லாம் வந்து கேர்லெஸ்ஸாக இருக்காங்க. அது மாதிரி அந்த கார் ஒட்டியே போயிட்டு இருந்தது, அந்த லாரி ஒட்டியே போயிட்டு இருந்தது. இது மாதிரிலாம் யாருமே வந்து யூஸ் பண்ண வேண்டாம். சபரிமலைக்கு போகிறாங்கன்னா வண்டி ஓட்டலாமா? இருக்கிறதுலேயே இங்கே ஒரு டேஞ்சரான ஒரு வளைவு எது மாதிரி சொல்லுவாங்க, இந்த வளைவு தாங்க இது. வண்டி வரதும் கூட தெரியாது. இங்க ஒரு நெல் முத்துக்கள், நெற்பயிர்கள் சொல்லலாம் இல்லையா, செம்மையா இருக்கு பாருங்க, பசுமையா இருக்கு பாக்குறதுக்கு.
உங்களுக்குலாம் நிவாரணம் கொடுக்கணும், பயிர் கொடுக்கணும்.
ஆஹ் இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப ஒரு டேஞ்சரான ஒரு வளைவு இதில் பார்த்தீங்கன்னா இதுதாங்க. பார்த்தீங்கன்னா இது கிணறு. இங்க பாருங்க எப்படி கிணறு இருக்கு பாருங்க. இது உடனே போய் கிணத்துல தான் விழணும். இது உயிருக்கு பயங்கரமான ஒரு டேஞ்சரான ஒரு ஆபத்து. இங்கே பாருங்க, ஒரு வீட்டை சுற்றி ஒரு ட்ரெயின் வண்டி வரத கூட தெரியாது எந்த அளவுக்கு பாருங்க. இந்த ஊடு வர டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. இதெல்லாம் வந்து யாருமே கண்டுகொள்ள மாட்டாங்க. நெல் முத்துக்கள் எப்படி பாருங்க, நெல் முத்துக்கள் சொல்கிறத விட நெல் பவளம், பவளம் மணிக்கள் சொல்லலாம். ஏன்னா பலோடைய உயிர்களின் பசியை போக்குது அது. அது ஒரு சிறந்த ஒரு முத்துக்கள்னு சொல்லாங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. ஒருத்தன் புஷி புஷ்ணிட்டு இருக்கான். ஏன்னா ஏசி காற்றுல என்ன ட்ராவல் பண்ணிட்டு இருந்தாங்களா, அதனால ஒருத்தன் புஷி புஷ்ணிட்டு இருக்கான்.
ஏன் தண்ணி
அதெல்லாம் ஊற்று, சரியான ஊற்று, அதான் தென்பண்ணை ஆறு அதெல்லாம்.
பண்ணி ஆறே போயிடுச்சு.
ஆமாம்.